ஒரு உலக சாதனை ஒரு வேர்ல்ட் டைட்டில் யாருக்கு உசேன் போல்ட்டுக்கு அந்த ரெக்கார்டெல்லாம் எந்த மனுஷனும் இனிமேல் மனுஷனா பிறக்கிற இவனுமே அந்த வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க பிரேக் பண்ணாங்க மிகப்பெரிய ஆச்சரியம் யாரு யாருமா யார் சொன்னது எந்திரிங்க ஒரு பலத்தை கைத்தல் கொடுங்க சூப்பர் பிரதர் ஆலிசன் ஃபிலிக்ஸ் ஆம்பளை கிடையாது சாதனை பெண்மணி ஒரு உலக சாதனை படைத்த ஆணினுடைய சாதனையை ஒரு பெண்மணி அண்மையில் பனிரெண்டாவது உலக டைட்டிலை வாங்கி வந்து அவள் ரிலே வேர்ல் சாம்பியன் மீட்டர்ல ஓடி அந்த சாம்பியன்ஷிப் வேர்ல்ட் டைட்டில் அடிச்சாங்க பிரேக் பண்ணாங்க இது பெரிய விஷயமே கிடையாது எது தெரியுமா பெரிய விஷயம் சிசேரியின் மூலமாக குழந்தையை பெற்றெடுத்த அடுத்த பத்தாவது மாதத்தில் உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை தன் கைகளிலே தக்க வைத்திருக்கிறாள் அந்த சகோதரி

பத்து மாசம் சிசேரியன் மூலமா குழந்தை மாசம் நிறைவா முடிய முடிவடையில பத்து மாசம் குழந்தை பிறந்திருக்கு அடுத்த பத்தாவது மாசம் இந்த உலகத்தினுடைய பார்வையை தன் மீது திருப்பிய சாதனை பெண்மணி ஆலிசன் இங்க இருக்கிற பெண்களுக்கு சொல்றேன் உங்களால் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும்